வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகள். வளர்ந்த இந்தியா நமது இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றும். வருடாந்திர என் சி சி பேரணியில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. எட்டு நாட்கள் வெளிநாடு பயணமாக ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். பிப்ரவரி ஏழாம் தேதி சென்னை திரும்ப உள்ளதாக தகவல். ஐரோப்பிய நாடுகளின் முதலீடுகளை தமிழகத்தில் ஈர்ப்பதே வெளிநாடு பயணத்தின் நோக்கம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழகம் ஒரு லட்சம் கோடி டாலர் பொருளாதாரத்தை எட்டுவதே இலக்கு என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். இந்திய விடுதலைக்கான நேதாஜியின் பங்கு போதுமான அளவிற்கு பாராட்டப்படவில்லை என பேசினேன். நேதாஜி பிறந்த நாளை ஒட்டி தான் பேசியது திரித்து கூறப்பட்டு வருவதாக ஆளுநர் ஆர் என் ரவி அறிக்கை. நேதாஜியின் இந்திய தேசிய படை புரட்சிக்கு பின்பு விடுதலை முடிவை பிரிட்டிஷார் எடுத்ததாகவும் விளக்கம். பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் பாஜக அரசின் முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்க உள்ளதாக தகவல். துணை முதலமைச்சராக சுஷில் மோடியும் பதவியேற்க வாய்ப்பு. கேரள மாநிலம் கொல்லம் அருகே சாலை ஓர தேநீர் கடையில் அமர்ந்து ஆளுநர் ஆர் எஃப் முகமது கான் தர்ணா. தனக்கு எதிராக கருப்பு கொடி காட்டிய மாணவர் சங்கத்தினர் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தல். கேரள ஆளுநர் மற்றும் ஆளுநர் மாளிகைக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கியது மத்திய உள்துறை அமைச்சகம். ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் இறுதிப் போட்டியில் போபண்ணா எப்டன் ஜோடி சாம்பியன். இத்தாலியின் பொலேலி வவசோரி ஜோடியை வென்று அசத்தல். இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி நூற்று இருபத்தாறு ரன்கள் முன்னிலை. ஆறு விக்கெட்டுகளை இழந்துள்ள நிலையில் இன்று நான்காம் நாள் ஆட்டத்தை தொடர்கிறது இங்கிலாந்து. இனி விரிவான செய்திகள். வளர்ந்த இந்தியா நமது இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றும் என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற வருடாந்திர என் சி சி பேரணியில் பங்கேற்று பேசிய அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த பேரணியில் இருபத்தி நான்கு வெளிநாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்து இருநூற்றுக்கும் மேற்பட்ட தேசிய மாணவர் படை வீரர்கள் மற்றும் இளம் வீரர்கள் பங்கேற்றனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எட்டு நாட்கள் வெளிநாடு பயணமாக ஸ்வீடன் மற்றும் ஸ்பெயின் நாடுகளுக்கு சென்றுள்ளார். முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் உலக முதலீட்டாளர் மாநாடு வெற்றி மாநாடாக அமைந்ததாக குறிப்பிட்டார். புதிய தொழில் முதலீடுகளை ஈர்க்க ஸ்வீடன் மற்றும் ஸ்பெயின் நாட்டிற்கு செல்வதாக தெரிவித்தார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடக்கமே உலக முதலீட்டாளர் மாநாடு வெற்றியாக அமைந்தது. எட்டு நாள் பயணமாக ஸ்பெயின் செல்கிறேன். பிப்ரவரி ஏழாம் தேதி காலை சென்னை திரும்புகிறேன். இந்தியாவில் முதலீடுகளை மேற்கொள்ள தமிழ்நாடு தான் உகந்த மாநிலம்னு அந்த நாட்டு முதலீட்டாளர்களுக்கு எடுத்துரைக்க இருக்கேன்.
மகாத்மா காந்தியை அவமதிக்கவில்லை என்றும் அவரது போதனைகள் தன் வாழ்வின் வழிகாட்டியாக விளங்கி வருகிறது என்று தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். மகாத்மா காந்தியை ஆளுநர் ஆர் என் ரவி அவமதித்து விட்டதாக விமர்சனங்கள் எழுந்த நிலையில் தனது பேச்சுக்கு அவர் விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக ஆளுநர் மாளிகை வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் நேதாஜியின் நூற்று இருபத்தி ஏழாவது பிறந்த நாளில் பேசியதை தவறாக சித்தரித்து விட்டதாக தெரிவித்துள்ளார். சேலம் சட்டமன்ற தொகுதிகளில் தொடர்ச்சியாக அதிமுக வெற்றி பெறுவது எப்படி என்று திமுக தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகளிடையே கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற சேலம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திமுக நிர்வாகிகள் உடனான ஆலோசனைக் கூட்டத்தில் மேற்கண்டவாறு கேள்வி எழுப்பிய ஒருங்கிணைப்பு குழு அதிமுகவுடன் இணைந்து செயல்படுவது உறுதியானால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தேர்தல் நெருங்கிவிட்டால் சீட் கேட்டு வரும் கட்சி காங்கிரஸ் என்று அமைச்சர் ராஜகண்ணப்பன் விமர்சித்துள்ளார்.
காங்கிரஸ் கட்சி பெரிய கட்சி, நூறு நூத்தி இருபது ஆண்டுகளாக நம்ம மறுக்கல. ஆனால் வலிமை இழந்து விட்டது. நான் உண்மையை ஒத்துக்கிறேன். காங்கிரஸ் கட்சியில் என்னன்னா சீட்டு வாங்குறதுக்குன்னு கட்சி எடுத்துருது. அது என்ன பிரயோஜனம்? உழைக்கணும், மக்களுக்கு செய்யணும், நல்லது செய்யணும்னு கட்சி நடத்துறது இல்லை. அப்புறம் வந்து எலெக்ஷன் வந்தோடனே அப்புறம் வாரது, எட்டி பார்க்கறது, இது வந்தாலும் மக்கள் மத்தியில் ஈடுபடுறது இல்லை.
இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தனது கருத்தை முன்வைத்துள்ளார்.
அவங்க கட்சியோட நிலைப்பாட்டை அவர் சொல்லியிருக்காரு. நாங்கள் பலமாக பலமாக இல்லையான்றதை மக்கள் முடிவு பண்ணுவாங்க. ராஜகண்ணப்பன் முடிவு பண்ண முடியாது.
நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி வைத்து போட்டியிடுவதா அல்லது தனித்து போட்டியிடுவதா என்பதை உறுதி செய்து உரிய நேரத்தில் அறிவிக்கப்படும் என்று அமமுக பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட நிர்வாகிகளுடனான ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் எடப்பாடி பழனிசாமி சிறுபான்மை மக்களின் தோழனாக வேஷம் போட்டுக் கொண்டிருப்பதாக விமர்சித்தார். இந்தியா கூட்டணியில் எந்த பிரச்சினையும் இல்லை என திமுக எம்பி டி ஆர் பாலு தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியுடன் இன்று பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
இந்தியா கூட்டணி ஒற்றுமையா இருக்குது. யாரும் அதில் வந்து பிரச்சனைகளை உருவாக்கி குட்டி குழப்பம் பண்றது முடியாது. நிதிஷ்குமார் ஒருத்தர் தான், இருபத்தெட்டு கட்சி இருக்கு சார், இருபத்தெட்டு கட்சி இருக்குது. இந்த விஷயம் கொஞ்ச நாள் கழிச்சு பாருங்க, லாலு பிரசாத் என்ன பண்றாரு பாருங்க.
இதனிடையே திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி ராமநாதபுரம் தொகுதியில் மீண்டும் போட்டியிட விருப்பம் தெரிவித்துள்ளது. மேலும் ஒரு தொகுதியை ஒதுக்க கோரிக்கை அளிப்போம் என அக்கட்சியின் தேசிய தலைவர் காதர் மொய்தீன் தெரிவித்துள்ளார்.
இந்திய முஸ்லீம் லீக் சார்பாக தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் நாங்கள் இருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு எம்பி இருக்கோம். ராமநாதபுரத்து எம்பி எங்கள் கட்சி சார்பாக இருக்காங்க. அந்த ராமநாதபுரம் தொகுதியை கொடுத்தா நல்லது அப்படிங்கிற கோரிக்கையை வைக்கலான்னு இருக்கோம். அதுக்கு மேலே ஒரு தொகுதி கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். எந்த தொகுதியும் நாங்கள் இன்னும் முடிவு பண்ணலை.
தமிழ்நாட்டில் காங்கிரஸ் பாஜகவை ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார்.
நான் என் பாட்டை மாதிரி சண்டை செய்வேன், சுந்தரலிங்கம் மாதிரி நின்று சண்டை செய்வேன். எப்படி மன்னர் கட்டபொம்மர் கோட்டையை விட்டு வெளியேறிட்ட பிறகு எட்டு நாள் கோட்டை வாசல்னு ஒரு மகனாக சண்டை செஞ்சார். என்னை தாண்டி தாண்டா நீ கோட்டையை தொடணும்னு. அப்படி என்னை தாண்டி தான் காங்கிரஸ் பிஜேபி உள்ளே வரணும். அது வராது.
டிஎம்கே ஃபைல்ஸ் த்ரீ என்ற பெயரில் டூ ஜி வழக்கின் விசாரணை குறித்த மூன்றாவது ஆடியோவை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளார். இதில் திமுக எம்பி ஆ ராசா மற்றும் ஜாஃபர் சேட் இடையிலான உரையாடல் உள்ளது. டூ ஜி விசாரணையின் போது முன்னதாக ஜோடிக்கப்பட்ட ஒருமித்த கதைகளுடன் விசாரணை நடத்தப்பட்டுள்ளதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார். பீகாரில் மீண்டும் அரசியல் குழப்பம் ஏற்பட்டுள்ள நிலையில் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ராஜினாமா செய்துவிட்டு பாஜக ஆதரவுடன் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்பார் என தகவல் வெளியாகியுள்ளது. நிதிஷ்குமாரை சமாதானப்படுத்த காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே ஐந்து முறை தொலைபேசியில் தொடர்பு கொள்ள முயற்சித்த போதும் தொடர்பு கொள்ள முடியவில்லை என கூறப்படுகிறது. பீகார் மாநில அரசியல் சூழல் தொடர்பாக முடிவெடுக்கும் அதிகாரம் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சித் தலைவர் லாலு பிரசாத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. அக்கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் குழு கூட்டம் துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் இல்லத்தில் நடைபெற்ற நிலையில் அதிகாரப்பூர்வ இந்த அறிவிப்பை அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் மனோஜ்குமார் ஷா வெளியிட்டார். மேற்குவங்கம், பஞ்சாப், பீகார் மாநிலங்களில் இந்தியா கூட்டணியில் குழப்பம் நீடித்து வரும் நிலையில் உத்தரப்பிரதேசத்தில் இந்தியா கூட்டணி இறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு பதினோரு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சமாஜ்வாடி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அதேநேரம் எட்டு தொகுதிகளை மற்ற சிறிய கட்சிகளுக்கு ஒதுக்கவும் அறுபத்தோரு இடங்களில் சமாஜ்வாடி கட்சி போட்டியிடவும் முடிவு செய்துள்ளார். சென்னையில் பதினெட்டு வயது பணிப்பெண்ணை திமுக எம் எல் ஏவின் மகன் மற்றும் மருமகள் சித்திரவதை செய்த வழக்கில் பெண்ணின் பன்னிரண்டாம் வகுப்பு சான்றிதழ் மற்றும் ஆறு மாத சம்பள பாக்கியை பெற்ற போலீசார் இரண்டையும் திருவான்மியூர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தனர். இதனையடுத்து நீதிமன்றத்திலிருந்து இளம்பெண்ணின் தரப்பில் அவற்றை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தினருக்கு அரசின் சார்பில் பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என எவிடன்ஸ் கதிர் வலியுறுத்தியுள்ளார். கேரள மாநிலம் கொல்லத்தில் ஆளுநருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி மாணவர் அமைப்பினர் போராட்டத்தில் ஈடுபட்ட நிலையில் சாலை ஓரத்தில் ஆளுநர் ஆரிஃப் முகமது கான் தர்ணாவில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்நிலையில் கேரள ஆளுநர் மற்றும் ஆளுநர் மாளிகைக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கியுள்ளது. ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் கோவில்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மேற்கொண்ட பயணம் தனிப்பட்ட முறையிலானதா அல்லது அலுவல் ரீதியிலானதா என தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலம் தகவல் கோரப்பட்டுள்ளது. இது தொடர்பாக பிரதமர் அலுவலக பொது தகவல் அதிகாரிக்கு சென்னை உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் துரைசாமி என்பவர் விண்ணப்பித்துள்ளார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு இந்தியாவிற்கு ககன்யான் ஆண்டாக இருக்கும் என நெல்லை மகேந்திரகிரி இஸ்ரோ வளாக துணை இயக்குநர் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் மாணவர்களுடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது குலசேகரப்பட்டினத்தில் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்தார். நடிகை கங்கனா ரணாவத் இந்திரா காந்தியாக நடிக்கும் எமர்ஜென்சி திரைப்படம் மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளது. பாஜகவுக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்து வரும் கங்கனா ரணாவத் இந்த படத்தை இயக்கியுள்ளதால் இந்திரா காந்தியை அவமதிக்கும் காட்சிகள் இருப்பதாக ஏற்கனவே காங்கிரசார் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். அத்துடன் படம் ரிலீஸாகும் போது எதிர்ப்பை தீவிரப்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் பெரும் இழுபறிக்கும் பின்னர் வருகின்ற ஜூன் மாதம் பதினான்காம் தேதி படம் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஏடன் வளைகுடாவில் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதலில் சிக்கிய பிரிட்டிஷ் எண்ணெய் கப்பலை இந்திய கடற்படை மீட்டது. தகவல் தெரிந்த உடனேயே ஏவுகணை அழிப்பு கப்பலான ஐ என் எஸ் விசாகப்பட்டினம் கப்பலை இந்திய கடற்படை அனுப்பியது. விரைந்து சென்ற இந்திய கடற்படை வீரர்கள் ஆறு மணி நேரமாக போராடி எண்ணெய் கப்பலில் எரிந்த தீயை அணைத்தனர். மேலும் கப்பலில் இருந்த இருபத்தி இரண்டு இந்திய பணியாளர்களும் பத்திரமாக உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கேலோ இண்டியா விளையாட்டு ஆடவர் வாலிபால் பிரிவில் தமிழ்நாடு அணி பதக்கத்தை உறுதி செய்துள்ளது. அரையிறுதிப் போட்டியில் ஆந்திராவை மூன்றுக்கு இரண்டு என்ற செட் கணக்கில் வீழ்த்தியதன் மூலம் இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ள தமிழக அணி ஹரியானாவை எதிர்கொள்கிறது. ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரின் ஆடவர் இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் ரோஹன் போபண்ணா, ஆஸ்திரேலியாவின் மேத்யூ எப்டன் ஜோடி சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்துள்ளது. இறுதிப் போட்டியில் இந்த ஜோடி இத்தாலியின் பொலேலி வவசோரி ஜோடியை வீழ்த்தியது. நாற்பத்தி மூன்று வயதாகும் போபண்ணா ஆஸ்திரேலிய ஓபன் இரட்டையர் பட்டத்தை வென்றதன் மூலம் அதிக வயதில் கிராண்ட்ஸ்லாம் பட்டம் வென்ற வீரர் என்ற சாதனையையும் படைத்துள்ளார். ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் தொடரின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் பெலாரஸைச் சேர்ந்த இரண்டாம் நிலை வீராங்கனை அரைனா சபலெங்கா சாம்பியன் பட்டம் வென்றுள்ளார். இறுதிப் போட்டியில் தரவரிசையில் பனிரெண்டாம் இடத்தில் இருக்கும் சீன வீராங்கனை குயின்வென் ஷெங்குடன் மோதிய சபலெங்கா நேர் செட்களில் வெற்றி பெற்று ஆண்டின் முதல் கிராண்ட்ஸ்லாமான ஆஸ்திரேலிய ஓபன் கிராண்ட்ஸ்லாம் பட்டத்தை வென்றார். இருபத்தைந்து வயதேயான சபலெங்கா இரண்டாவது முறையாக ஆஸ்திரேலிய ஓபன் பட்டத்தை வசப்படுத்தியுள்ளார். இந்தியாவிற்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி நூற்று இருபத்தாறு ரன்கள் முன்னிலை பெற்றுள்ளது. நூற்று தொன்னூறு ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய இங்கிலாந்து மூன்றாம் நாள் ஆட்ட நேர முடிவில் இங்கிலாந்து ஆறு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று பதினாறு ரன்கள் எடுத்துள்ளது. போப் நூற்று நாற்பத்தெட்டு ரன்களுடனும் ரேஹன் அகமது பதினாறு ரன்களுடனும் களத்தில் உள்ளனர். நான்காம் நாள் ஆட்டத்தை இங்கிலாந்து இன்றும் தொடரவுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வளர்ந்த இந்தியா நமது இளைஞர்களின் கனவுகளை நிறைவேற்றும். வருடாந்திர என் சி சி பேரணியில் பங்கேற்ற பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. எட்டு நாட்கள் வெளிநாடு பயணமாக ஸ்பெயின் நாட்டுக்கு சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். பிப்ரவரி ஏழாம் தேதி சென்னை திரும்ப உள்ளதாக தகவல். ஐரோப்பிய நாடுகளின் முதலீடுகளை தமிழகத்தில் ஈர்ப்பதே வெளிநாடு பயணத்தின் நோக்கம். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டிற்குள் தமிழகம் ஒரு லட்சம் கோடி டாலர் பொருளாதாரத்தை எட்டுவதே இலக்கு என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் பெருமிதம். இந்திய விடுதலைக்கான நேதாஜியின் பங்கு போதுமான அளவிற்கு பாராட்டப்படவில்லை என பேசினேன். நேதாஜி பிறந்த நாளை ஒட்டி தான் பேசியது திரித்து கூறப்பட்டு வருவதாக ஆளுநர் ஆர் என் ரவி அறிக்கை. நேதாஜியின் இந்திய தேசிய படை புரட்சிக்கு பின்பு விடுதலை முடிவை பிரிட்டிஷார் எடுத்ததாகவும் விளக்கம். பீகாரில் ராஷ்டிரிய ஜனதா தளம் பாஜக அரசின் முதலமைச்சராக நிதிஷ்குமார் பதவியேற்க உள்ளதாக தகவல். துணை முதலமைச்சராக சுஷில் மோடியும் பதவியேற்க வாய்ப்பு. கேரள மாநிலம் கொல்லம் அருகே சாலை ஓர தேநீர் கடையில் அமர்ந்து ஆளுநர் ஆர் எஃப் முகமது கான் தர்ணா. தனக்கு எதிராக கருப்பு கொடி காட்டிய மாணவர் சங்கத்தினர் மீது வழக்கு பதிவு செய்ய வலியுறுத்தல். கேரள ஆளுநர் மற்றும் ஆளுநர் மாளிகைக்கு ஜெட் பிளஸ் பாதுகாப்பு வழங்கியது மத்திய உள்துறை அமைச்சகம்.
ஆஸ்திரேலிய ஓபன் டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் இறுதிப் போட்டியில் போபண்ணா எப்டன் ஜோடி சாம்பியன். இத்தாலியின் பொலேலி வவசோரி ஜோடியை வென்று அசத்தல். இந்தியாவுக்கு எதிரான முதலாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இங்கிலாந்து அணி நூற்று இருபத்தாறு ரன்கள் முன்னிலை. ஆறு விக்கெட்டுகளை இழந்துள்ள நிலையில் இன்று நான்காம் நாள் ஆட்டத்தை தொடர்கிறது இங்கிலாந்து. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.